Hi friends, welcome to Thennelli samayal. மாங்காய் இருந்தால் சட்டுன்னு செய்யக்கூடியதான ஒரு சிம்பிள் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோட மட்டும் இல்லை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கூடவே அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு, இதை இதோடு சேர்த்துட்டு லைட்டாக வறுத்தெடுத்துக்கலாம். பாசி பருப்பு கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை கொடுக்கும். அதனால் லைட்டாக வறுத்துட்டு செய்யும்போது அந்த கொலகொலப்பு இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கோம். லைட்டாக பருப்பு சூடாகி ஸ்மெல் வரும். அது வரைக்கும் வந்ததுக்கப்புறமா ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு குத்து அளவுக்கு பூண்டு, ஒரு 10 பல் போல் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மாங்காய் தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதுக்கு ஒரு 6-7 கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள். சாம்பார் தூளுக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது புளிப்பில்லாத மாங்கானால் நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிச்ச மாங்காவாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். கட்டியாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்க்கும் போதே கூட 2 கப் அளவு சேர்த்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்க்குறதா இருந்தால் நல்ல ஹாட் வாட்டராக கொதித்த தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா குழைவாக வந்துடும். ஒரு கட்டியான பதத்தில் தான் நான் எடுத்திருக்கேன். இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது, 10 நிமிஷத்தில் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இறக்குனிங்கன்னா அருமையான சுட சுட மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். தேவையான அளவு மல்லித்தழைகளை தூவி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஒரு 2 கரண்டி சாதத்துக்கு ஒரு கரண்டி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.